வணக்கம். உங்கள் வீட்டில் துளசி மாடம் இருக்கா? உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் அப்படி துளசி மாடம் வைத்து வழிபட்டு இருக்கிறவங்க யாராவது இருக்காங்களா? அப்படின்னா அந்த வீட்டை கொஞ்சம் கவனித்து பார்த்தீங்கன்னா, அல்லது உங்கள் வீட்டில் துளசி மாடம் இருந்து கவனித்து பார்த்தீங்கன்னா, மகாலட்சுமி நம்ம வீட்டில் சூட்சமமாக குடிகொண்டிருப்பதும் குபேர யோகம் நம்ம வீட்டில் உட்கார்ந்துருக்கிறதும் சூட்சமமாக இருக்கிறத உணர முடியும். ஆமாம், ஒரு வீட்டில் துளசி மாடம் இருந்துச்சுன்னா அங்கே மகாலட்சுமியும் குபேரனும் குடியிருப்பார்கள். ஐஸ்வர்ய கடாட்சம் வீட்டில் தங்கும், தரித்திரம் விலகிடும் அப்படிங்கிறது தான் ஆச்சாரியர்கள் சொல்கிற கணக்கு. மகாலட்சுமி நம்ம வீட்டுக்கு வாசம் செய்யணும் தானே, நம்ம வீட்டில் நிரந்தரமாக மகாலட்சுமி குடியிருக்கணும் தானே. இதுக்கு சில காரணங்களை சொல்கிறாங்க ஆச்சாரியர்கள். மகாலட்சுமி நம்ம வீட்டில் வாசம் செய்வதற்கு நம்ம என்னென்ன செய்யணும் பார்க்கலாமா? எந்த வீட்டில் பெண்கள் கௌரவமாக நடத்தப்படுறாங்களோ, எந்த வீட்டில் பெண்களுடைய அழுகை சத்தம் அப்படிங்கிறது இல்லாமல் இருக்குதோ, நல்லா கவனிங்க. பெண்கள் எந்த வீட்டில் கௌரவமாக நடத்தப்படுறாங்களோ, அதே போல பெண்களுடைய அழுகை எந்த வீட்டில் கேட்காம இருக்குதோ, அதாவது அழாமல் இருக்காங்களோ, எந்த வீட்டில் பெண்களுடைய சிரிப்பு சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்குதோ, அங்கே நாம் எந்த பூஜை புனஸ்காரமும் செய்ய வேண்டிய அவசியமே இல்லையா. எந்த பூஜையோ புனஸ்காரமோ வழிபாடோ மந்திரங்களோ ஜபங்களோ செய்யாமலேயே அங்கே மகாலட்சுமி வந்து உட்காந்துக்குவாங்களாம், நிரந்தரமாக வாசம் செஞ்சிருவாங்களாம். குடும்பத்தில் சகல சம்பத்துகளையும் தந்துக்கிட்டே இருப்பாங்கிறது ஆச்சாரியர்கள் அருமையாக சொல்லியிருக்கிற விளக்கம் இது. இருந்தாலும் இதையெல்லாம் செஞ்சாலும் இருந்தாலும் கூட மகாலட்சுமியும் குபேரனையும் நாம் வழிபடுறதுங்கிறதும் ரொம்ப முக்கியம். வீட்டில் துளசி மாடம் வச்சுருந்தா சந்தோஷம். அப்படி இல்லைன்னா முதல்ல துளசி மாடம் வைப்பதற்கு உண்டான வழியை செய்யுங்க. தினந்தோறும் துளசி மாடத்துக்கு திலகமிட்டு விளக்கேற்றி 3 முறை துளசி மாடத்தை பிராகாரம் போல ஒரு வலம் வந்து வேண்டிக்கங்க. இப்படியா தினமும் வழிபட்டுக்கிட்டே வந்தா துளசி மாடத்தில் முதல்ல மகாலட்சுமி உட்காந்துக்குவா. அப்புறமா நம்ம வழிபாடுகளில் அவள் குளிர்ந்து போய் மகிழ்ந்து போய் நம்ம பின்னாடியே நம்ம வீட்டுக்குள்ளார வந்து உட்காந்துக்குவா. மகாலட்சுமி நம்ம வீட்டுக்குள்ளார வந்துட்டான்னா குபேரரும் கூடவே வந்துடுறாருன்னு அர்த்தம். குபேர யோகமும் கிடைச்சிரும்னு புரிஞ்சுக்கலாம். இதன் பிறகு வீட்டுக்கு குபேர யோகங்களை வாரி வழங்கி தருவாள் மகாலட்சுமிங்கிறது தான் ஆச்சாரியர்கள் சொல்கிற கணக்கு. அதனால் துளசியில் மகாலட்சுமி குடிகொண்டு இருக்கிறாள். எப்படி வில்வத்தில் மகாலட்சுமி குடிகொண்டு இருக்கிறாளோ அதே போல் துளசியில் மகாலட்சுமி குடிகொண்டிருக்கிறாள். ஆகவே துளசி மாடம் வைத்து வழிபடுவது அப்படிங்கிற வழக்கத்தை நாம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்பார்ட்மெண்ட்ஸ் குடியிருப்புகளால் அதெல்லாம் வழக்கத்திலிருந்து விட்டுக்கிட்டே வந்துகிட்டே இருக்கிறோம். நம்மளுடைய புராதனமான வழிபாடுகளில் மிக முக்கியமான வழிபாடு துளசி ஆராதனை, துளசி வழிபாடு. துளசியை வழிபட்டால் மகாலட்சுமியை வழிபட்டதற்கு சமம். மகாலட்சுமியை வழிபட்டால் குபேரனுடைய பேரருள் கிடைப்பது உறுதி என்கிறார்கள் ஆச்சாரிய பெருமக்கள். அதனால் துளசி மாடம் இருந்தால் சந்தோஷம். துளசி மாடம் உங்கள் வீட்டில் இல்லையா, முதல் வேலையாக ஒரு துளசி மாடத்தை வைத்து கொள்ளுங்கள். துளசி செடியை வளர்க்கத் தொடங்குங்கள். வாழ்வில் வளமும் நலமும் செல்வ வளமும் பலமும் பெறுவீர்கள் என்பது மாற்றமே இல்லை என்கிறார்கள் ஆச்சாரிய பெருமக்கள்.